உங்களுக்கு இந்த வெறுமையான உணர்வு பரிச்சயமானதா? ஒருவருக்கு உதவ வேண்டும் என்பதற்காக நீங்கள் 100% உங்கள் நேரத்தையும் ஆற்றலையும் சில சமயம் பணத்தையும் கூட செலவழிக்கிறீர்கள். ஆனால் பதிலாக உங்களுக்கு கிடைப்பது என்ன? மௌனமா? அல்லது அதைவிட மோசமாக புதிய சிக்கல்களையும் புகார்களையும் மீண்டும் பெறுவதா? ஆம் என்றால் நீங்கள் தனிப்பட்டவரில்லை. நாம் எல்லோரும் நல்ல மனிதர்களாக இருக்க வேண்டும் என்றுதான் விரும்புகிறோம். நம் அன்புக்குரியவர்களுக்கு ஆதரவாக இருக்க நினைக்கிறோம். ஆனால் நான் உங்களிடம் ஒரு விஷயத்தைச் சொன்னால் என்ன நினைப்பீர்கள்? சில சமயங்களில் மிகச் சிறந்த உதவி என்பதே உதவாமல் இருப்பதாகும். இன்று நாம் 8 வகையான மனிதர்களைப் பற்றி பேசப் போகிறோம். இவர்களுக்கு நீங்கள் செய்யும் உதவி அவர்களுக்கு பயன் தராது மட்டுமல்லாமல் உங்களை நீங்களே கொஞ்சம் கொஞ்சமாக அழித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த காணொளி உங்களை கடுக்கடுப்பானவர்களாக மாறச் சொல்லும் அழைப்பில்லை. இது உங்கள் சொந்த எல்லைகளை பாதுகாப்பதற்கும் உங்கள் ஆற்றலை சேமிப்பதற்கும் ஒரு வழிகாட்டி மட்டுமே. கடைசி வரை பாருங்கள். உண்மையிலேயே உதவி வேண்டுபவர் யார் என்பதையும் மறைமுகமான கையாளுதலுக்கும் மனிப்புலேஷன் இடையே உள்ள வேறுபாட்டையும் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். மேலும் ஒருவருக்கு நீங்கள் உதவ மறுப்பதன் மூலம் நீங்கள் உண்மையில் உங்களை எப்படி பாதுகாத்துக் கொள்கிறீர்கள் என்பதையும் புரிந்து கொள்வீர்கள். உடனடியாக ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தி விடுவோம். பரோபகாரமும் கருணையும் நம் உலகத்தை மேலும் அழகாக்கும் அடிப்படை பண்புகள். தேவைப்படுபவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற விருப்பம் முற்றிலும் இயல்பானதும் சரியானதும் தான். ஆனால் எப்போது அந்த உதவி ஒரு வழிப்பாதையாக உங்களின் ஆற்றல் ஒரு கருந்துளைக்குள் பள்ளம் பறித்து ஓடுவது போல் ஆகிறதோ, அங்கிருந்துதான் சிக்கல் தொடங்குகிறது. இந்த போக்கை பற்றி உளவியலாளர்கள் மீட்பாளர் கூட்டு குணம், சேவியர் சிண்ட்ரோம் என்று அழைக்கிறார்கள். ஒரு மீட்பாளரின் பாத்திரத்தில் இருப்பவர் மற்றவர்களின் பிரச்சினைகளை தீர்க்கும்போது மட்டுமே தன்னுடைய முக்கியத்துவத்தை உணர்கிறார். இது பெரும்பாலும் அவருடைய சொந்த தேவைகளை பலியிட்டு நடக்கும். ஆனால் இத்தகைய உதவி நச்சுத்தன்மை வாய்ந்தது, டாக்ஸிக். இது மற்றவருக்கு சுய சார்பை கற்றுக் கொடுக்காது, மாறாக அவர்களின் இயலாமையை தூண்டுகிறது. மேலும் மிக முக்கியமாக இது மீட்பாளரை முற்றிலும் உறிஞ்சி உணர்ச்சி ரீதியான சோர்வுக்கும் Emotional Burnout வழிவகுக்கிறது. எனவே உங்கள் உதவி எப்போது தேவைப்படுகிறது, எப்போது நீங்கள் வெறும் பயன்படுத்தப்படுகிறீர்கள் என்பதை உணரும் திறன் என்பது சுயநலமில்லை. அது உளவியல் ரீதியான சுய பாதுகாப்பிற்கான மிக முக்கியமான திறமை. இன்று நாம் இதை பற்றித்தான் கற்றுக்கொள்ளப் போகிறோம். முதலாவது மற்றும் மிகவும் பரவலாக காணப்படும் வகை, எப்போதும் பாதிக்கப்பட்டவர், தி எவர் சஃபரிங் பர்சன்.
இப்படிப்பட்ட ஒருவரை உங்களுக்கு நிச்சயம் தெரிந்திருக்கும். இவர்களுக்கு எப்போதும் ஏதோ ஒரு சிக்கல் இருந்து கொண்டே இருக்கும். வேலையில் பிரச்சினை இல்லையென்றால் உடல் நலத்தில், உடல் நலனில் இல்லையென்றால் பணத்தில். இவருடைய வாழ்க்கை என்பது முடிவில்லாத அநியாயங்கள் மற்றும் துயரங்களின் தொடர் சங்கிலி. இவற்றுக்கெல்லாம் காரணம் சுற்றியிருப்பவர்கள்தான். முதலாளி, அரசாங்கம், மோசமான வானிலை. ஆனால் ஒருபோதும் இவர் காரணமாக இருக்க மாட்டார். இந்த எப்போதும் பாதிக்கப்பட்ட நபருக்கு நீங்கள் ஒரு சரியான தீர்வை கொடுத்தால் கூட அது ஏன் வேலை செய்யாது என்பதற்கு ஆயிரக்கணக்கான காரணங்களை அவர்கள் அடுக்கி விடுவார்கள். உண்மையில் இவர்களுக்கு தீர்வு தேவையில்லை. இவர்களுக்கு தேவை உங்களின் அனுதாபம், உங்களின் கவனம் மற்றும் உங்களின் சக்தி. தன்னுடைய துரதிர்ஷ்டமான விதியைப் பற்றி புலம்பிக் கொண்டே உங்களுடைய சக்தியை இவர்கள் உறிஞ்சிக் கொள்வார்கள். ஒரு ஓட்டையான வாளியை கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் எவ்வளவு அனுதாப நீரை அதில் ஊற்றினாலும் அது நிரம்பவே நிரம்பாது. எப்போதும் பாதிக்கப்பட்ட இந்த நபருடன் நாம் பழகும் விதம் அப்படித்தான் இருக்கும். அந்த நிரந்தர பாதிக்கப்பட்டவருக்கு உதவி செய்வது ஏன் ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும் உதவியாக மாறுகிறது? ஏனென்றால் அவர்களின் குறைகளை நீங்கள் கவனமாக கேட்டு ஊக்கப்படுத்துவதன் மூலம் அவர்கள் இயலாமை நிலையிலேயே இருக்க உறுதுணையாகி விடுகிறீர்கள். நீங்கள் அவர்களிடம், ஆம், நீங்கள் சொல்வது சரிதான், உங்களால் எதையும் மாற்ற முடியாது, உலகம் கொடூரமானது, நீங்கள் கடலில் மிதக்கும் அற்பமான சில்லுதான் என்று சொல்வது போல ஆகிறது. அவர்கள் சொந்தமாக நடப்பதை கற்றுக்கொள்ள விடாமல் தடுக்கும் ஒரு ஊன்றுகோலாக நீங்கள் மாறிவிடுகிறீர்கள். ஒவ்வொரு முறையும் தீர்க்க முடியாதது என்று அவர்கள் சொல்லும் பிரச்சனையை நீங்கள் தீர்க்க முன் வரும்போது தங்கள் வாழ்க்கைக்கு அவர்களே பொறுப்பேற்கும் வாய்ப்பை நீங்கள் பறிக்கிறீர்கள். இதன் விளைவு என்னவென்றால் உங்கள் வளங்கள் வீணாகின்றன. ஆனால் அந்த நபர் அதே இடத்திலேயே நின்று அடுத்த சுற்றுப் புகார்களுக்கு தயாராக இருக்கிறார். இது ஒரு முடிவில்லாத சுழற்சி. இந்த சுழற்சியிலிருந்து வெளியேற ஒரே வழிதான் இருக்கிறது. இந்த நாடகத்தின் ஒரு பகுதியாக இருப்பதை நீங்கள் நிறுத்துவதுதான். இந்தச் சூழ்நிலையில் மீட்பவர் என்ற பாத்திரத்தை நீங்கள் கைவிடுவதுதான். சற்று கடுமையானதாக இருந்தாலும் உண்மையான உதவிக்கான செயலாகும். இப்போது இன்னும் நயவஞ்சகமான ஆபத்தான ஒருவரை பற்றி பார்ப்போம். இவர்தான் கையாளுபவர், மனிப்புலேட்டர். பரிதாபத்தை வரவழைக்கும் என்றென்றும் பாதிக்கப்பட்டவர், Eternal Victim போலல்லாமல் கையாளுபவர் உங்கள் குற்ற உணர்ச்சியை தூண்டுகிறார். இவரின் பிடித்தமான வசனங்கள் இவைதான். நாம் நண்பர்கள் என்று நினைத்தேன். நீ என்னை உண்மையாகவே மதித்திருந்தால் நீ அப்படி செய்திருப்பாய். நான் உன்னை நம்பியிருந்தேன், நீயோ?
அவர் நிலைமையை மிகவும் சாமர்த்தியமாக திருப்புவதால் நீங்கள் உதவி செய்ய மறுப்பது ஒரு மாபெரும் துரோகம் போல் காட்சியளிக்கும். நீங்கள் ஒரு கெட்ட, சுயநலமிக்க, கராரான மனிதர் என்று உங்களை உணர வைக்கிறார். அவருக்கு உதவுவது உங்கள் விருப்பப்படி நடக்கும் செயல் அல்ல. அது உணர்ச்சி பூர்வமான மிரட்டல், இமோஷனல் பிளாக்மெயில் மூலம் அவர் உங்கள் மேல் சுமத்தும் ஒரு கட்டாய கடமையாகும். அவர் உங்கள் பலவீனங்களை நன்கு தெரிந்து வைத்திருக்கிறார். மேலும் அவர் விரும்பியதை பெறுவதற்காக அறுவை சிகிச்சை துல்லியத்துடன், சர்ஜிக்கல் பிரிசிஷன், அவற்றின் மீது அழுத்தம் கொடுக்கிறார். ஒரு சூழ்ச்சியாளருக்கு உதவுவதால் ஏற்படும் மன உளைச்சல் சொல்ல முடியாத அளவிற்கு மிகப்பெரியது. முதலாவதாக, நீங்கள் எப்போதும் ஒருவிதமான பதட்டத்திலேயே இருக்கிறீர்கள். எங்கேயாவது தவறாக ஏதாவது செய்து அவரின் அதிருப்தியை சம்பாதித்து விடுவோமோ என்ற பயம் இருந்து கொண்டே இருக்கும். உங்கள் தனிப்பட்ட எல்லைகள் கொஞ்சம் கொஞ்சமாக மறையத் தொடங்குகின்றன. ஏனெனில் முடியாது என்று மறுத்துக் கூறுவது உங்களுக்கு சாத்தியமே இல்லாமல் போய்விடுகிறது. இரண்டாவதாக, நிஜத்தை பற்றிய உங்கள் சொந்த புரிதலிலேயே உங்களுக்கு சந்தேகம் வரத் தொடங்குகிறது. ஒருவேளை நான் தான் ஒரு கெட்ட நண்பனோ? உண்மையிலேயே நான் என்னுடைய திட்டங்களை அவருக்காக விட்டுக் கொடுத்திருக்க வேண்டுமோ போன்ற கேள்விகள் எழும். இந்த உள் போராட்டம் அளவிட முடியாத அளவிற்கு உங்கள் மன ஆற்றலை முழுவதுமாக உறிஞ்சிவிடுகிறது. இதன் விளைவாக நீங்கள் உங்கள் வளங்களை இழப்பது மட்டுமில்லாமல் உங்கள் சொந்த உணர்வுகள் மற்றும் முடிவுகள் மீதான நம்பிக்கையையும் முற்றிலுமாக இழந்து விடுகிறீர்கள். இறுதியில் நீங்கள் அவருடைய கைகளில் ஒரு கைப்பாவையாக மாறிவிடுகிறீர்கள். நீங்கள் அந்த நூல்களை துண்டிக்கும் வரை இந்த ஆட்டம் ஒருபோதும் முடிவடையப் போவதில்லை. ஒரு நிஜமான உதாரணத்தை எடுத்துக்கொள்வோம். நீங்கள் விடுமுறைக்காக பணம் சேமிக்கிறீர்கள் என்பது உங்கள் நண்பருக்குத் தெரியும். இந்த நிலையில் அவர் உங்களிடம் ஒரு பெரிய தொகையை கடனாக கேட்கிறார். நீங்கள் காரணத்தைச் சொல்லி கனிவுடன் மறுக்கிறீர்கள். ஆனால் இந்தச் சூழ்ச்சியாளன், சரி, நான் புரிந்து கொண்டேன் என்று எளிதாகச் சொல்லிவிட மாட்டான். அவன் சொல்கிறான், ஓ அப்படியா? என் குடும்பத்திற்கு நாளை உணவளிக்க வழியில்லாமல் போவதைக் காட்டிலும் உன் கடற்கரை விடுமுறைதான் உனக்கு முக்கியம். நீ எனக்கு இப்படி முதுகில் குத்துவாய் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. உணர்கிறீர்களா? அவன் இங்கே கேட்கவில்லை, அவன் குற்றம் சாட்டுகிறான். அவன் உங்களை ஒரு இக்கட்டான நிலைக்குத் தள்ளுகிறான். அதாவது, நீங்கள் பணத்தை கொடுத்தால் உங்கள் இலக்குகளை தியாகம் செய்ய வேண்டும். கொடுக்கவில்லை என்றால் அவன் பார்வையில் மற்றும் மிக முக்கியமாக உங்கள் சொந்த பார்வையில் நீங்கள் இரக்கமற்ற சுயநலவாதியாகி விடுவீர்கள். இதுதான் பாரம்பரியமான சூழ்ச்சி நிறைந்த இக்கட்டான நிலை. நீங்கள் அவனுடைய விதிகளின்படி விளையாடும் வரை இதில் நீங்கள் எந்த தேர்வை எடுத்தாலும் அது உங்களுக்கு பெரும் தோல்வியில்தான் முடியும். அடுத்து நம் பட்டியலில் இருப்பது அகங்காரி சூழ்ச்சிக்காரர், மணிப்புலேட்டர். உங்களை குற்ற உணர்ச்சி கொள்ள வைத்தால் அகங்காரி உங்களை ஒன்றுமில்லாதவர் போல உணர வைப்பார். அவரை பொறுத்தவரை நீங்கள் செய்யும் உதவி என்பது அவருக்கு செய்யும் உபகாரம் அல்ல, அது அவருடைய தார்மீக உரிமை.
உலகம் தன்னைச் சுற்றியே சுழல்கிறது என்றும் உங்களை உள்ளடக்கிய மற்ற அனைவரும் அவருடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக மட்டுமே இருக்கிறார்கள் என்றும் அவர் ஆழமாக நம்புகிறார். நன்றி, அதை எதிர்பார்க்கவே வேண்டாம். இந்த அகங்காரியை பொறுத்தவரை நீங்கள் ஒரு செயல்பாடு, ஒரு கருவி மட்டுமே. அவருக்கு ஏதாவது தேவைப்படும்போது மிகவும் கவர்ச்சியாகவும் புத்திசாலித்தனமாகவும் நடந்து கொள்வார். ஆனால் நீங்கள் உங்கள் பங்கை முடித்தவுடன் அவருக்கு நீங்கள் இருந்த சுவடே தெரியாமல் போய்விடுவீர்கள். ஒரு புதிய கோரிக்கைக்கான முன்னுரையாக இருந்தால் ஒழிய அவர் உங்களைப் பற்றி அக்கறைப்பட்டு நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்கவே மாட்டார். அவருக்கு நீங்கள் வெறும் ஒரு ஆதாரம், அவ்வளவே. ஒரு சுயநலவாதிக்கு, நார்சிஸ்டுக்கு உதவிய பிறகு உங்கள் உணர்வு என்னவாக இருக்கும்? வெறுமைதான். நீங்கள் பயன்படுத்தப்பட்டு தூக்கி எறியப்பட்டது போன்ற ஒரு உணர்வு. நீங்கள் உங்கள் நேரம், உழைப்பு, உணர்வுகள் என எல்லாவற்றையும் முதலீடு செய்திருப்பீர்கள். ஆனால் பதிலாக ஒரு சாதாரண நன்றி கூட உங்களுக்கு கிடைத்திருக்காது. அதையும் தாண்டி உங்களது முயற்சிகளை அந்த சுயநலவாதி எளிதில் மதிப்பிழக்கச் செய்வான். உதாரணமாக, ஒரு முக்கியமான திட்டத்தில் நீங்கள் அவனுக்கு உதவி இருந்தாலும் அவன் எல்லாவற்றையும் தானே செய்ததாக மற்றவர்களிடம் சொல்லித் திரிவான். ஒரு சுயநலவாதிக்கு நீங்கள் உதவுவதன் மூலம் அவனது பெரிதாக ஊதப்பட்ட அகந்தைக்கு நீங்களே தீனி போடுகிறீர்கள். மற்றவர்களை பயன்படுத்திக் கொள்ளும் உரிமை தனக்கு இருக்கிறது, தான் தனித்துவமானவன் என்ற அவனது நம்பிக்கையை மேலும் பலப்படுத்துகிறீர்கள். இது வெறும் நன்றி மறப்பது மட்டுமல்ல, உங்களது தன்னம்பிக்கையை திட்டமிட்டுச் சிதைக்கும் ஒரு செயலாகும். உங்கள் முயற்சிகள் மிகவும் சுலபமாக புறக்கணிக்கப்படுவதால் அவற்றுக்கு எந்த மதிப்பும் இல்லை என்று நீங்களே நினைக்கத் தொடங்கிவிடுவீர்கள். இது உங்கள் மன ஆரோக்கியத்திற்கு மிகவும் ஆபத்தான ஒரு பொறி. இப்போது பலருக்கும் நன்கு பரிச்சயமான நான்காவது வகைக்கு வருவோம். இதுதான் ஆற்றல் உறிஞ்சி, Energy Vampires. இந்த நபர் தன் சொந்த பிரச்சினைகளைப் பற்றி மணிக்கணக்காக உங்களிடம் புலம்பிக் கொண்டிருப்பார். ஆனால் நிரந்தர பலி, Eternal Victim என்ற வகையிலிருந்து இவனுக்கு ஒரு முக்கிய வேறுபாடு உள்ளது. இவனுடைய புலம்பலில் சலிப்படைந்து நீங்கள் ஒரு தெளிவான தீர்வு அல்லது செயல் திட்டத்தை முன்வைத்தால் இந்த உறிஞ்சி உடனடியாக சாக்குப்போக்கு சொல்லத் தொடங்கிவிடுவான். ஆமாம், ஆனால் இது ரொம்ப கடினமாச்சே, என்னால் இது முடியாது என்று கூறுவான். உண்மை என்னவென்றால் இவனுக்கு தீர்வு தேவையே இல்லை. இவனுக்கு தேவையெல்லாம் தன் எதிர்மறை எண்ணங்கள் அனைத்தையும் கொட்டுவதற்கு உங்களின் திறந்த காதுகள் மட்டுமே. அவன் உங்களின் கவனத்தையும் அனுதாபத்தையும் உட்கொண்டு வாழ்கிறான்.
சூழ்நிலையிலிருந்து வெளியேற வழியை தேடுவதற்கு பதிலாக அவன் தன் எதிர்மறை உணர்ச்சிகளை தேக்கி வைக்க ஒரு கொள்கலனையே, கண்டெய்னர், தேடுகிறான். அந்த கொள்கலனாக நீங்கள்தான் மாறிவிடுகிறீர்கள். அவனுடன் பேசி முடித்த பிறகு நீங்கள் ஒரு பிழிந்த எலுமிச்சை போல சோர்வாக உணர்வீர்கள். ஆனால் அவனோ புத்துணர்ச்சியுடன் கலகலப்பாக இருப்பான். இங்கே ஒரு ஆற்றல் பரிமாற்றம் நடந்துள்ளது. ஆனால் அது நிச்சயமாக உங்களுக்கு சாதகமாக இல்லை. சக்தி உறிஞ்சிகளுடன், Energy Vampires, பழகுவதால் ஏற்படும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஆன பாதிப்புகள் மிகவும் கடுமையானவை. இது வெறுமனே சலிப்பான அல்லது மோசமான மனநிலை மட்டுமல்ல, இது உங்களுக்கு தலைவலியை ஏற்படுத்தலாம், ஆர்வமின்மை அல்லது காரணம் சொல்ல முடியாத கடுமையான சோர்வை கூட தரலாம். உங்களின் மொத்த உயிர் சக்தியும் உறிஞ்சப்பட்டு விட்டது போல நீங்கள் உணர்வீர்கள். ஒரே ஒரு தொலைபேசி அழைப்பு அல்லது ஒரு சிறிய சந்திப்பு கூட போதும், உங்கள் பயனுள்ள நாள் மொத்தமாக பாழாகிவிடும். ஏனெனில் வேலை, பொழுதுபோக்கு விஷயங்கள் அல்லது அன்பானவர்களுடன் பழகுவதற்கு உங்களுக்கு சக்தியே மிச்சம் இருக்காது. இத்தகைய நபர்களுடன் தொடர்ந்து தொடர்பில் இருப்பது நாள்பட்ட மன அழுத்தத்திற்கும் இறுதியில் முழுமையான மனச்சோர்வுக்கும், பர்ன் அவுட், வழிவகுக்கும். இவ்வளவு அதிகமான ஆக்கப்பூர்வமற்ற எதிர்மறை எண்ணங்களை உங்களின் நரம்பு மண்டலம் தாக்குப்பிடிக்காது. ஆகவே இவர்களிடமிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்வது என்பது வசதிக்கான கேள்வி அல்ல, அது உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கான அத்தியாவசியமான விஷயம். இப்போது நாம் பரவலாக பேசப்படும் ஒரு கட்டுக்கதையை உடைக்க வேண்டிய நேரம் இது. பலர், நான் ஒரு நல்ல கேட்பவன், கஷ்டத்தில் இருக்கும் ஒருவருக்கு நான் ஆதரவு கொடுக்கிறேன் என்று நினைக்கிறார்கள். ஆனால் இந்த சக்தி உறிஞ்சிகளிடம், Energy Vampires, அது செல்லாது. நீங்கள் அவர்களுக்கு உதவுவது இல்லை, மாறாக அவர்களின் தவறான அழிவு பாதைக்கு துணை போகிறீர்கள். அவர் தன் உணர்ச்சிகளை சமாளிக்க கற்றுக்கொள்வதற்கு பதிலாக அதை அப்படியே உங்கள் மேல் கொட்டிவிடுகிறார். நீங்கள் அவருக்கு ஒரு உணர்ச்சி குப்பை கிடங்காக, இமோஷனல் டம்ப், மாறிவிடுகிறீர்கள். உண்மையான உதவி என்னவென்றால், மென்மையாகவும் உறுதியாகவும் அந்த புகார்களின் வெள்ளத்தை தடுத்து நிறுத்தி இப்படி கேட்பதுதான். சரி, நீ சொல்வதைக் கேட்டேன். இதைச் சரி செய்ய நீ என்ன செய்யப் போகிறாய்? இந்த கேள்வி பொறுப்பை மீண்டும் அவர் கையில் ஒப்படைக்கிறது. மேலும் இது அந்த சக்தி உறிஞ்சியை பெரும்பாலும் குழப்பத்தில் ஆழ்த்துகிறது. ஏனென்றால் அவர்கள் எதையுமே செய்யத் தயாராக இல்லை. அவர் தீர்வை தேடவில்லை. தன் எதிர்மறை எண்ணங்களை மட்டும் உங்கள் மீது கொட்ட நினைத்தார். ஐந்தாவது வகையினர் சோம்பேறி அல்லது அடுத்தவர் உழைப்பில் வாழ்பவர்.
இங்கே ஒரு வேறுபாட்டை பார்ப்பது அவசியம். சிலர் தற்காலிகமாக மிகவும் கடினமான சூழலில் சிக்கி மீண்டும் எழுந்து நிற்க ஆதரவு தேவைப்படுபவர்கள். ஆனால் பிறர் செலவில் சுலபமான வழிகளைத் தேடுவதுதான் வாழ்க்கை தத்துவம் என்று வாழும் இன்னொரு சாரார் இருக்கிறார்கள். இந்த சோம்பேறி எப்போதும் தனக்காக வேலையை யார் முடித்துத் தருவார்கள், ஒருபோதும் வராத சம்பளத்திற்காக யார் கைமாற்று கடன் தருவார்கள், அல்லது அன்றாட பிரச்சினைகளை யார் தீர்த்து வைப்பார்கள் என்றுதான் அலைவான். தன்னுடைய கடமைகளை உங்கள் தலையில் சுமத்த அவன் மிகவும் திறமையாக இயலாமையை காட்டுவான் அல்லது புறநிலை சிக்கல்களை மேற்கோள் காட்டுவான். வாயால் நன்றி சொல்வான். ஆனால் அவனுடைய செயல்கள் வேறு கதையை பேசுகின்றன. சூழ்நிலையை மாற்ற அவன் எதுவும் செய்ய மாட்டான். ஏனென்றால் நீங்கள் இருக்கும்போது அவனுக்கு வேறு என்ன வேலை? நீங்கள் தொடர்ந்து ஒரு சோம்பேறிக்கு உதவி செய்து கொண்டே இருந்தால் உங்களின் அந்த உதவி உதவியாக இல்லாமல் அதுவே அவனது வாழ்க்கை முறையாக மாறிவிடுகிறது. நீங்கள் அறியாமலேயே அவன் எந்தவித முயற்சியும் எடுக்க தேவையில்லாத ஒரு வசதியான சூழலை அவனுக்காக உருவாக்கி கொடுக்கிறீர்கள். உங்களுக்கு எப்போதும் பணம் கடனாக கிடைக்கும்போது அவன் ஏன் வேலை தேட வேண்டும்? நீங்கள் அவசரத்துக்கு கை கொடுப்பீர்கள் என்றால் சொந்தமாக பிரச்சனைகளை சமாளிக்க அவன் ஏன் கற்றுக்கொள்ள வேண்டும்? நீங்கள் அவனை காப்பாற்றவில்லை, மாறாக அவன் முதிர்ச்சியடைந்து தன் காலில் நிற்க விடாமல் தடுக்கிறீர்கள். உங்களின் நல்ல மனது என்பது நீண்ட காலத்தில் அவனுக்கே தீங்கு விளைவிக்கும் ஒரு பழக்கப்பட்டு போன சேவையாக மாறிவிடுகிறது. அவன் திறமைகளையும் உந்துதலையும் இழந்து பின்னோக்கிச் செல்கிறான். நீங்களோ அவனது பிரச்சனைகளை தீர்க்கும் ஒரு நிரந்தர நிதியாளராக, ஸ்பான்சராக மாறுகிறீர்கள். உங்கள் சொந்த வாழ்க்கையில் முதலீடு செய்ய வேண்டிய ஆதாரங்களை இதற்காக வீணாக்குகிறீர்கள். ஒரு பொதுவான உதாரணத்தை பார்ப்போம். மாதா மாதம் வீட்டு வாடகைக்கு உன்னிடம் பணம் கேட்கும் நண்பர் ஒருவர். ஆனால் அதே சமயம் அவரது சமூக வலைத்தளங்களில் பார்ட்டி படங்கள், புதிய கேட்ஜெட்டுகள், விலையுயர்ந்த உடைகள் ஆகியவற்றை நீங்கள் பார்ப்பீர்கள். இதை பற்றி நீ சற்று குறிப்பிட்டு பேசினால் அவர் உடனே பல சமாதானங்களை கொட்டித் தீர்ப்பார். இது பரிசுதான், என்னை விருந்துக்கு கூட்டிச் சென்றார்கள், எனக்கு மனச்சோர்வு இருக்கிறது, நான் ரிலாக்ஸ் செய்ய வேண்டியிருந்தது என்றெல்லாம் கூறுவார். மற்றவர்களின் பணத்தை எண்ணி பார்க்கும் ஒரு கஞ்சனைப் போல அவர் உங்களை உணர வைக்கிறார். ஆனால் உண்மையில் அவர் தன்னுடைய பணத்தை அல்ல, உன்னுடைய பணத்தைத்தான் செலவு செய்கிறார். இப்படிப்பட்ட ஒருவருக்கு நீ உதவுவதன் மூலம் அவருடைய நிதி பிரச்சனைகளை தீர்ப்பதில்லை, மாறாக அவருடைய பொறுப்பற்ற வாழ்க்கை முறைக்கு நிதி உதவிதான் செய்கிறாய். முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னவென்றால், மற்றவர்களின் இந்த குழந்தைத்தனமான செயல்களுக்கு நீ பணம் கொடுக்க கடமைப்பட்டவர் அல்ல.
இதோ ஆறாவது வகை மனிதர். இவர் அவ்வளவு வெளிப்படையாகத் தெரியாதவர், ஆனால் மிகவும் தந்திரமானவர். இவரை நாம் வெறும் ஆலோசகர் அல்லது யோசனை திரட்டி என்று அழைக்கலாம். இந்த நபர் எப்போதும் அசத்தலான பிசினஸ் திட்டங்களையும் ப்ராஜெக்டுகளையும் வாரி வழங்கிக் கொண்டிருப்பார். அவர் உங்களை நெருப்பு போல் பிரகாசிக்கும் கண்களுடன் வந்து பார்ப்பார். என்னிடம் ஒரு கோடிக்கான ஐடியா இருக்கு, நாம இதை மட்டும்தான் செய்யணும் என்று பேசுவார். இங்கே கவனிக்க வேண்டிய வார்த்தை நாம். நாம். கூர்ந்து கவனித்தால் அவருடைய பங்கு அந்த வெறும் யோசனை மட்டும்தான் என்று புரியும். ஆனால் அசல் வேலை, அனைத்து ரிஸ்குகள், நேரத்தையும் உழைப்பையும் முதலீடு செய்வது அனைத்தும் உங்கள் தலையில் வந்து விழும். அவருடைய கற்பனைகளை செயல்படுத்த நீங்கள் ஒரு இலவச ஆளாக இருக்க வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். அவர் உங்களுக்கு ஒரு பார்ட்னர்ஷிப்பை முன்வைக்கிறார். அதில் அவர் மூளை, பிரெயின், நீங்கள் உழைக்கும் குதிரை, ஒர்க்ஹார்ஸ். கேட்பதற்கு இது கவர்ச்சியாக இருக்கலாம், ஆனால் உண்மையில் இது அப்பட்டமான சுரண்டல். புதிய கருத்துக்களை உற்பத்திப்பவர்களுக்கு ஐடியா ஜெனரேட்டர் உதவுவதில் உள்ள மிக முக்கிய ஆபத்து என்னவென்றால் பொறுப்புகளை பிரித்துக் கொள்வதில்தான் இருக்கிறது. உங்கள் இருவருக்கும் பொதுவான ஒரு திட்டத்தில் நீங்கள் மனதை கொட்டி உழைத்து அது தோல்வியடைந்தால் யார் மீது குற்றம் விழும்? நிச்சயமாக உங்கள் மீதுதான். அவர் உடனடியாக, என்னுடைய யோசனை மிகச் சிறப்பானது, ஆனால் அதை சரியாகச் செயல்படுத்தியது நீங்கள்தான் என்று சொல்லிவிடுவார். ஆனால் அதே திட்டம் திடீரென வெற்றியடைந்து மிகப்பெரிய வெற்றியை பெற்றால் அந்த கௌரவங்கள் அனைத்தும் அவருக்கே செல்லும் என்பதில் எந்தச் சந்தேகமும் வேண்டாம். இதையெல்லாம் திட்டமிட்டு ஒழுங்குபடுத்தி உருவாக்கியது நான்தான் என்று அவர் எல்லாரிடமும் கூறுவார். நீங்கள் வெறும் ஒரு அடக்கமான செயலாகவே கருதப்படுவீர்கள். இப்படிப்பட்ட ஒருவருக்கு உதவி செய்வதால் நீங்கள் உங்கள் நேரத்தையும் வளங்களையும் வீணாக்குவது மட்டுமல்லாமல் தோல்வியடைந்தால் பலிகடாவாகவோ அல்லது வெற்றி பெற்றால் அந்த வெற்றியின் வெளிச்சம் உங்கள் மீது படாமலே போகவோ நீங்கள் வாய்ப்பிருக்கிறது. இதன் முடிவு ஏற்கனவே எழுதப்பட்டது. அது நிச்சயம் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. ஏழாவது வகை மக்கள் நாடகராணி அல்லது நாடக மன்னர்கள் என்று அழைக்கப்படுபவர்கள். இவர்களது வாழ்க்கை ஒரு முடிவற்ற திருப்பங்கள் நிறைந்த தொடர் நாடகம் போன்றது. இவர்களுக்கு சாதாரண மோசமான நாட்கள் இருப்பதில்லை. நடப்பது எல்லாம் பேரழிவுகள்தான். ஒரு சக ஊழியருடனான சிறு மனக்கசப்பு கூட சட்டென்று ஒரு பாதகமான சூழ்ச்சியாக மாறும். துணையுடன் ஒரு சிறிய வாக்குவாதம் நடந்தால் அது வாழ்க்கையே முடிந்து போன பெரும் துயரம் என்று அறிவிக்கப்படும். இந்த மனிதர்கள் தங்களுக்கு தேவையான கவனம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக உள்மனதில் தங்களைச் சுற்றி ஒரு குழப்பத்தை உருவாக்கிக் கொண்டே இருப்பார்கள். இவர்களின் இந்த நெருக்கடிகள் மற்றும் அவசர நிலைகள் எல்லோரையும் இவர்கள் பின்னால் ஓடவிட்டு இவர்களின் கற்பனையான பிரச்சனைகளை தீர்க்க வைக்கும் ஒரு வழிமுறை. நீங்கள் இவர்களுக்கு உதவி செய்வதன் மூலம் இவர்களை அமைதிப்படுத்தவில்லை, மாறாக இவர்களது நாடகத்தில் நீங்களும் ஒரு நடிகராகி விடுகிறீர்கள்.
இது இவர்களின் அதீத உணர்ச்சி ஊசலாட்டத்திற்கு மேலும் நெய்யை ஊற்றுவது போலாகும். ஒய்பித அவர்களுடைய அவசரங்கள் பெரும்பாலும் மிகைப்படுத்தப்பட்டதாகவோ அல்லது உணர்ச்சி பூர்வமான எதிர்வினையை தூண்டும் ஒரு அப்பட்டமான பொய் ஆகவே இருக்கும். மற்றவர்கள் 5 நிமிடங்களில் தீர்த்துவிடக்கூடிய அல்லது சாதாரணமாக புறக்கணிக்கக்கூடிய ஒரு அற்ப விஷயத்திற்காக நள்ளிரவு 3 மணிக்கு கூட அழுது கொண்டே உங்களை அழைக்கலாம். உங்கள் அதிர்ச்சி, பரிவு, ஆலோசனைகள் என உங்கள் எதிர்வினைகளையே அவர்கள் உணவாகக் கொள்கிறார்கள். நீங்கள் எந்த அளவுக்கு அதிகமாக இதில் ஈடுபடுகிறீர்களோ அந்த அளவுக்கு அவர்கள் அதிக நாடகங்களை அரங்கேற்றுவார்கள். இங்கே கவனிக்க வேண்டியது என்னவென்றால், நீங்கள் ஒரு பிரச்சினையை தீர்க்கவில்லை. ஏனெனில் பெரும்பாலும் ஒரு உண்மையான பிரச்சினை என்ற ஒன்றே இருக்காது. உங்கள் நரம்புகளை தளர்வடையச் செய்து உங்கள் சொந்த நிஜ வாழ்க்கையிலிருந்து நேரத்தை வீணாக்கும் ஒரு நாடகத்தின் பார்வையாளராகவும் பங்காளியாகவும் மட்டுமே நீங்கள் செயல்படுகிறீர்கள். நாடகத்திற்கான அவர்களின் பசி அடங்காதது. அதை உங்களால் ஒருபோதும் தீர்க்க முடியாது. அவர்களின் இந்த நாடகங்களில் நாம் ஏன் பங்கு கொள்வதை தவிர்க்க வேண்டும்? ஏனெனில் இது அவர்களுடைய முதிர்ச்சியற்ற அழிவுகரமான நடத்தையை ஊக்குவிக்கிறது. உணர்வுகளை சரியாக கையாளவும் வாழ்க்கையின் சிக்கல்களுக்கு முறையாக பதிலளிக்கவும் கற்றுக்கொள்வதற்கு பதிலாக யார் சத்தமாக கத்துகிறார்களோ அவர்களுக்கு அதிக கவனம் கிடைக்கும் என்ற அவர்களின் பழைய அணுகுமுறைதான் வேலை செய்கிறது என்று அவர்கள் நம்பிவிடுகிறார்கள். இத்தகைய நாடக மனப்பான்மை கொண்டவர்களுடன் பழகுவதற்கான சிறந்த வழி என்னவென்றால் அமைதியுடனும் ஒதுங்கியும் இருப்பதே ஆகும். அவர்களின் ஆத்திரமூட்டும் முயற்சிகளுக்கு இடமளிக்காதீர்கள். உணர்ச்சி பூர்வமாக இதில் நீங்கள் ஈடுபடவே கூடாது. உண்மையான பிரச்சினைகளைப் பற்றி பேசத் தயாராக இருக்கிறீர்கள் என்பதையும் இந்த தேவையற்ற நாடகங்களில் பங்கெடுக்க மாட்டீர்கள் என்பதையும் நீங்கள் புரிய வைக்க வேண்டும். சில சமயங்களில் இந்த நாடகப் போக்கை புறக்கணிப்பதே அதை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான மிகச்சிறந்த வழியாகவும். கடைசியாக எட்டாவது வகை. இவன் முந்தைய வகைகளின் அனைத்து குணாதிசயங்களையும் கொண்டிருக்கலாம். அவன்தான் நன்றியற்றவன். இவன் உங்களின் உதவியை சாதாரணமாக உரிமை போல எடுத்துக்கொள்பவன். ஒரு முறை நீங்கள் உதவி செய்தால் அதை நீங்கள் எப்போதும் செய்ய வேண்டும் என்பது இவனுடைய எதிர்பார்ப்பு. உங்களின் உதவி மதிக்கப்படுவதில்லை, அது வெறும் எதிர்பார்ப்பாக மாறிவிடுகிறது. இதைவிட மோசமாக, நீங்கள் திடீரென உதவ முடியாமல் போனாலோ அல்லது விரும்பாமல் போனாலோ நீங்கள் கோபம் அல்லது ஆக்ரோஷத்தை சந்திக்க நேரிடும்.
நன்றியற்றவனுக்கு உங்கள் முயற்சி என்பது அவன் பயன்படுத்தும் ஒரு ஆதாரம், ரிசோர்ஸ் மட்டுமே. இந்த உதவியை நீங்கள் செய்ய எவ்வளவு கஷ்டப்பட்டீர்கள் என்று அவன் ஒருபோதும் கேட்க மாட்டான். அவன் அதை வாங்கிக் கொண்டு உடனடியாக இன்னும் அதிகமாக கேட்பான். இவனுடைய கோரிக்கைகளின் அளவு தொடர்ந்து அதிகரிக்கும். ஆனால் இவனுடைய பார்வையில் உங்களின் மதிப்பு மட்டும் குறைந்து கொண்டே செல்லும். நாம் இப்போது பார்க்கவிருப்பது இறுதி ஆனால் மிகவும் முக்கியமான பாடம். ஆரோக்கியமான உறவுகள், அது நட்பு, தொழில் அல்லது காதல் உறவாகவோ இருக்கட்டும், அனைத்தும் பரஸ்பர தன்மையின் ரெசிப்ராசிட்டி அடித்தளத்தில்தான் கட்டப்படுகின்றன. இது இருவழிப்பாதை, டூ வே ஸ்ட்ரீட். நிச்சயமாக சில சமயங்களில் ஒருவர் அதிகமாக கொடுப்பதும் மற்றவர் அதிகமாக பெறுவதும் நிகழலாம். ஆனால் நீண்ட கால நோக்கில் கட்டாயம் ஒரு சமநிலை இருக்க வேண்டும். நீங்கள் தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கிறீர்கள், ஆனால் அதற்கு பதிலாக நன்றியோ அல்லது பதிலுக்கு ஆதரவோ கிடைக்கவில்லை என்று உணர்ந்தால் அது ஒரு எச்சரிக்கை மணி. இதன் பொருள் நீங்கள் மதிக்கப்படவில்லை, மாறாக பயன்படுத்தப்படுகிறீர்கள். இந்த பரஸ்பரத் தன்மை இல்லாததை அடையாளம் கண்டு அத்தகைய ஒருதலை பட்சமான உறவுகளை முடிவுக்கு கொண்டு வருவது ஒருபோதும் கொடுமை அல்ல. அது உங்களை, உங்களது நேரத்தை மற்றும் உங்களது சக்தியை நீங்கள் மதிக்கும் செயல். ஏனெனில் இதன் மூலம் விடுதலையாகும் வளங்களை, ரிசோர்சஸ், உண்மையாக உங்களை மதிப்பவர்கள் மீது செலுத்த முடியும். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்கள் மீது செலுத்த முடியும். இதுவரை நாம் உதவியால் பலனளிக்காத, ஏன் உங்களுக்கே தீங்கு விளைவிக்கக்கூடிய 8 வகையான நபர்களைப் பற்றி பார்த்தோம். அவர்கள் நிரந்தர பாதிக்கப்பட்டவர்கள், சூழ்ச்சியாளர்கள், தற்பெருமை கொண்டவர்கள், சக்தி உறிஞ்சுபவர்கள், சோம்பேறிகள், யோசனை உற்பத்தி செய்பவர்கள், நாடக மன்னர்கள் மற்றும் நன்றியற்றவர்கள். இதன் மிக முக்கியமான, ஒருவேளை ஆச்சரியமளிக்கக்கூடிய முடிவு என்னவென்றால், இந்த நபர்களுக்கு உதவி செய்ய மறுப்பதன் மூலம் நீங்கள் உண்மையில் அவர்களுக்கு மிகப்பெரிய உதவியைச் செய்கிறீர்கள். அவர்களுடைய சொந்த தேர்வுகளின் விளைவுகளையும் நிஜத்தையும் எதிர்கொள்ள வைக்கிறீர்கள். இதன் மூலம் அவர்கள் முதிர்ச்சியடையவும் பொறுப்பை ஏற்றுக்கொள்ளவும் ஒரு வாய்ப்பை வழங்குகிறீர்கள். ஆனால் மிக முக்கியமாக நீங்கள் உங்களை காப்பாற்றுகிறீர்கள். உங்கள் சக்தி, உங்கள் நேரம் மற்றும் உங்கள் மன ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறீர்கள். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், காலியான குடத்திலிருந்து நீங்கள் தண்ணீர் ஊற்ற முடியாது. மற்றவர்களுக்கு திறம்பட உதவ வேண்டுமானால் நீங்கள் முதலில் உங்களை கவனித்துக் கொள்ள வேண்டும். உங்கள் கருணை என்பது விலைமதிப்பற்ற வளம். அதை யாரும் குப்பையாக மாற்ற அனுமதிக்காதீர்கள். இந்த வீடியோவை இறுதி வரை பார்த்ததற்கு நன்றி. இது உங்களுக்கு பயன் உள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இப்போது உங்களுக்கான ஒரு கேள்வி. உங்கள் வாழ்க்கையில் இதுபோன்ற நபர்களை நீங்கள் சந்தித்திருக்கிறீர்களா?
இந்த 8 வகைகளில் எது உங்களுக்கு மிகவும் பரிச்சயமானதாகவும் அதிக விஷத்தன்மையுள்ளதாகவும் தோன்றுகிறது? உங்கள் அனுபவங்களை கமெண்ட்களில் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒன்றாக இதைப் பற்றி விவாதிக்கலாம். உங்கள் அனுபவம் மற்றவர்களுக்கு உதவியாக இருக்கலாம். இறுதியாக, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்ய, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மற்றும் புதிய வீடியோக்களை தவறவிடாமல் இருக்க பெல் ஐகானை அழுத்தவும் மறக்க வேண்டாம். விரைவில் சந்திப்போம்.